சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை பதினெட்டாம் சங்கீதம் பத்தொன்பதாவது வசனம். அவர் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என்மேல் பிரியமாயிருந்தபடியால் என்னை தப்புவித்தார். ஆமென். உங்களை கர்த்தர் விசாலமான இடத்திற்கு கொண்டு வருகிறார், உங்களை தப்புவிக்கிறார். ஏன் இந்த ரெண்டு ஊழியத்தையும் கர்த்தர் உங்களுக்கு செய்கிறார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கர்த்தர் உங்கள் மேலே பிரியமாய் இருக்கிறார். ஆமென். பாருங்களேன், என்மேல் பிரியமாய் இருந்தபடியால் என்னை தப்புவித்தார். ஆமென். அப்போ உங்கள் நெருக்கத்தில் இருக்கிற உங்களை கர்த்தர், ஏதோ ஒரு நெருக்கத்தில் அகப்பட்டு காணப்படுறீங்க, நெருக்கமான சூழ்நிலை இல்லை, உங்கள் இருதயத்துக்குள்ள அப்படிப்பட்ட ஒரு போராட்டம், இந்த நெருக்கத்திலிருந்து கர்த்தர் உங்களை விடுவிப்பேன் என்றும் வாக்கு பண்ணுகிறார். விசாலமான இடத்துக்கு கொண்டு வருவேன் என்றும் வாக்கு பண்ணுகிறார். அதே நேரத்தில் உங்களை அதிலிருந்து தப்புவித்து காத்து நடத்துவேன் என்றும் வாக்கு பண்ணுகிறார். ஆமென். அப்போ இப்படிப்பட்ட ஒரு வாக்கு நமக்கு நிறைவேற வேண்டுமானால் நம்முடைய வாழ்க்கையில தேவன் இதை நிறைவேற்ற விரும்புகிறார். அவருடைய பிள்ளைகள் நெருக்கத்தில் இருப்பதை அவர் விரும்பவில்லை. அவருடைய பிள்ளைகள் ஒரு ஆபத்தில் இருக்கிறத அவர் விரும்பலை. அந்த ஆபத்திலிருந்து உங்களை தப்புவிக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். உங்கள் ஆபத்திலிருந்து உங்களை தப்புவிப்பார். உங்கள் நெருக்கத்திலிருந்து உங்களை விடுவிப்பார். விடுவித்து விசாலமான இடத்துக்கு உங்களை கொண்டு வருவார். அதற்கு கர்த்தர் நம்ம இடத்தை எதிர்பார்க்கிறது ஒரே ஒரு காரியம்தான் பாருங்க, அவர் என் மேல் பிரியமாய் இருந்தபடியால் என்னை தப்புவித்தார். ஆமென். கர்த்தர் உங்க மேல பிரியமாய் இருக்கிறார். இன்னும் உங்க மேல பிரியமாக இருக்க வேண்டுமானால் நாம் அவருக்கு பிரியமானபடி நடக்க வேண்டியதும் அவசியமாய் இருக்கிறது. ஆமென். இப்போ உங்களுக்கும் எனக்கும் ஒருத்தர் மேல, நம்ம குடும்பத்துல இருக்க உறவுகளாக இருந்தாலும் சரிதான், அவங்க மேல உடனே நம்மளுக்கு பிரியம் வந்து எந்த ஒரு ரீசனுமே இல்லாம வந்துருமா? யோசிச்சு பாருங்களேன். அவங்க நம்மகிட்ட எப்படி நடந்துக்கிறாங்களோ அதன்படி தான் நமக்கு அவங்க மேல பிரியம் வரும், பிரியம் அதிகரிக்கும். அப்படிதானே? அதே போலதான் நமக்கும் ஆண்டவருக்கும் இடையில இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப்பு. அந்த ரிலேஷன்ஷிப்பில் அவருக்கு பிரியமானபடி நாம் நடக்க நடக்க அவர் நம்ம மேல அதிகமாய் பிரியம் வைக்க ஆரம்பிக்கிறார். அப்படி பிரியம் வைக்கும்போது கர்த்தர் ஒரு ஆபத்திலையும் உங்களை தனியாக விட்டு விட்டு போய்விட மாட்டார். ஆமென். உங்களை தப்புவிப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அவர் உங்க மேல அப்படி பிரியமாக இருக்கும்போது உங்க நெருக்கத்திலிருந்து விடுதலை உண்டாகும். அவர் உங்க மேல அப்படி பிரியமா இருக்கும்போது உங்க நெருக்கத்திலிருந்து விடுதலை உண்டாகி விசாலத்துல கொண்டு போய் உங்களை வைப்பார். உங்கள் ஆபத்துகளிலிருந்து உங்களை தப்புவிப்பார். அதிலிருந்து கர்த்தர் உங்களை உயர்த்துவார். உயர்த்தி தாவீதுக்கு உண்டான சாட்சி உங்களுக்கும் உண்டாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். கர்த்தர் உங்களை இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதிப்பார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி நீர் எங்களை நெருக்கத்திலிருந்து இந்த நாளில் பிள்ளைகளை விடுவிக்கிற உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம். எல்லா நெருக்கத்தை நீக்கி நீர் விடுவித்து விசாலத்துல கொண்டு வருகிற உம்முடைய தயவுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எல்லா ஆபத்துகளிலிருந்தும் தேவன் தப்புவித்து உம்முடைய பிள்ளைகளை காத்து விடுவிக்கிற ஆண்டவரே இயேசப்பா பாதுகாக்கிற உம்முடைய கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். உமக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ நீர் எங்களுக்கு கற்றுத் தருவீராக. உமக்கு பிரியமானதை செய்ய நீர் எங்களை போதித்து நடத்துவீராக. உமக்கு பிரியமாய் நாங்கள் நடந்து கொள்ள நீர் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் நொடியும் கிருபை கொடுப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்தில் ஜெபித்து ஒப்பு கொடுத்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.